மிகவும் அருமையான தேவ பிள்ளைகளே, மரியாள் ஒரு காயமடைந்த பெண் என்பதை குறித்து பார்ப்போம். மரியாள் இயேசுவானவரை பெற்றெடுத்த பின் 40 நாட்களுக்கு பிறகு உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்று அவளிடம் சொல்லப்பட்டது. ஆனால் 33 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த வார்த்தைகளின் முழுமையான அர்த்தத்தை அவள் புரிந்து கொள்ள முடிந்தது. இயேசுவானவர் சிலுவையில் அறையப்படுவதை மரியாள் பார்த்தபோது அவளுடைய ஆத்துமா பட்டயத்தினால் ஊடுருவப்பட்டது போல் வேதனைப்பட்டது. அந்த நேரத்தில் அவள் தன் குமாரனை இழந்து கொண்டிருந்தால் அதே நேரம் இன்னொரு ஒரு ஆழ்ந்த உண்மையையும் உணர்ந்தாள். அது இயேசுவானவர் இந்த உலகத்தின் பாவத்திற்காக மாத்திரமல்ல, அவளுடைய சொந்த பாவங்களுக்காகவும் மரித்து கொண்டிருக்கிறார் என்ற உண்மைதான். அந்த உண்மையை உணர்ந்ததினால் தான் அவளுடைய ஆத்துமா பட்டயத்தினால் உருவப்பட்டது போல் வேதனைப்பட்டது. நாம் அனைவருமே அதே உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும். ஒரு பட்டயம் நம்முடைய ஆத்மாவை ஊடுருவும் வரை நாம் நமது பாவத்தின் ஆழத்தை உணர்ந்து கொள்ள மாட்டோம். மரியாள் தன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட அவளுடைய இடத்தில் சிலுவையில் அறையப்பட்டு மரித்த தேவ குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டியதாய் இருந்தது. இப்போதும் உங்களுடைய பாவங்களுக்காகவும் உங்களுடைய ரட்சிப்பிற்காகவும் இயேசுவானவர் சிலுவையில் மரித்தார் என்பதை உணர்ந்த பிள்ளைகளாய் உங்களுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட நீங்கள் அவர் மேல் நம்பிக்கை வைப்பீர்களா? ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, என்னுடைய பாவங்களுக்காக நீர் சிலுவையில் பாடுபட்டு மரித்தீரையா, அதற்காக நன்றி. உம்மை என்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உம்மையே நம்பி நான் ஜீவிக்க எனக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி கெஞ்சி கேட்கிறேன் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது 1 May 2024 Nancy Dimas வாகமுத்தின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.